குருவம்ச அழிவின் விதை பாதாள சிறையிலேயே விதைக்கப்பட்டது என்றால் நம்புவீர்களா? காந்தார மன்னன் சுலபனின் மகள் காந்தாரி அழகு, அறிவு, ஆயுதக் கலையில் தேர்ச்சி பெற்ற இளவரசி. ஆனால் அவளின் ஜாதகத்தில் முதல் கணவன் இறப்பான் என்ற ஒரு இருண்ட தோஷம் இருந்தது. இதை வெளியில் சொன்னால் யாரும் திருமணம் செய்ய மாட்டார்கள் என்பதால் ரகசியமாக பரிகாரம் நடத்தப்பட்டது. ஒரு ஆட்டுக்குட்டியை திருமணம் செய்து உடனே பலி கொடுத்து தோஷத்தை நீக்கினார்கள். இதன் பின் பீஷ்மர் குருகுலத்திற்காக காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்க ஒப்பந்தம் செய்தார். ஆனால் அந்த ரகசியம் பின்னர் பீஷ்மரின் ஒற்றர்களால் தெரிய வந்தது. என் குலத்திற்கு விதவை மருமகளை தர நினைத்தாயா என்ற கோபத்தில் பீஷ்மர் காந்தார நாட்டை முழுவதுமாக களைந்து விட்டார். சுபலனும் சகுனியும் காந்தாரியின் உறவினர்களும் அனைவரும் பிடிபட்டு பாதாள அறைக்குள் சிறையில் அடைக்கப்பட்டனர். இறுதியில் சுபலனின் மரண தருவையில் சகுனியின் வலது காலை அடித்து உடைத்து, இந்த வலி உனக்கு பழி வாங்க வேண்டும் என்பதை நினைவூட்டும் என்றார். மேலும் தனது வலது கையை உடைத்து அதிலிருந்து ஒரு எலும்பை கொடுத்து, இதனை தாயக்கட்டைகளாகச் செய், இதில் வரும் எண்கள் எப்போதும் உனக்குச் சாதகமாக இருக்கும், இதுவே குருகுலத்தின் அழிவுக்கான ஆயுதம் என்றார். தந்தை, சகோதரர்கள் அனைவரையும் இழந்த சகுனி பாண்டவரோடு யுத்தத்தை உருவாக்கி குருவம்சத்தை பூண்டோடு அழிப்பேன் என்று சபதம் எடுத்தான். பாசாங்கு புன்னகையுடன் வெளியில் வந்தான். பழியின் தீயை நெஞ்சில் சுமந்து துரியோதனனின் ஆலோசகராக இறுதி வரை போராடினான்.